Sadgurunath Maharaj Ki Jai. Yogi Ramsuratkumar Maharaj Ki Jai. Yogi Ramsuratkumar Yogi Ram Kumar Yogi Ramsuratkumar Jai Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ram Yogi Ramsuratkumar Jai Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jai Guru Raya. Sadgurunath Maharaj Ki Jai. பகவானை நம்ம எப்போ பார்க்க போனாலும் நம்ம உள்ள நுழையும் போதே சொல்லணும், பகவான் ராமசுவாமி வரேன் அப்படின்னு சொன்னது இல்லைனாக்கா who are you அப்படிமா. அது எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் சரி, எவ்வளோ நெருங்கின டிவோட்டியாக இருந்தாலும் சரி, சத் ஞானகிரி கணேசனுக்கும் ஏஆர்பி நாகமாணிக்க நாடாருக்கும் செல்லக்கணி நாடாரும் அப்போ யார் போனாலும் உள்ள சுவாமி நான் வரேன் அப்படின்னு தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி சொல்லிக்கிட்டே தான் உள்ளுக்குள்ளே போகணும். அப்படி தான் வந்து பகவான் எப்போவுமே நடத்துவார். அவள் வான்னு கூப்பிட்டுட்டே இவருக்கு மண்டக்கணம் ஏறி போயிடுங்கிறதுனால அவர் வந்து யாரையும் who are you who are யூன்னு தான் கேட்பாங்க ஒரு தடவையும். இப்படியா ஒரு தடவை நான் சுவாமியை பார்க்கறதுக்காக அங்கே போயிருக்கும் பொழுது பகவான்கிட்ட சொல்லின்னு போய் அங்கே உட்காந்துட்டேன். ஹரி ஓம் ராமசுவாமி வந்திருக்கேன் அதனால் கூப்பிட்டு உட்கார சொன்னார். சுவாமிகளுக்கு ம மகான்களுக்கு மனிதரானாலும் சரி, பட்சிகளானாலும் சரி, மிருகமானாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒரே உணர்ச்சி என்பது அவருடைய ஒரு ஒரு தீர்க்கமான ஒரு டிசிஷன். அவள் யார் வந்தாலும் அது மிருகமாக இருந்தாலும் சரி அவளே கண்காணிக்கிறது அவளுடைய வேலை. அப்படி தான் வந்து ரமண பகவான் ஒரு பசுமாட்டிற்கும் ஒரு காக்காவுக்கும் வந்து மோட்சத்தை கொடுத்து நம்ம பார்த்துருக்கோம். அதுமாதிரி நம்ம பகவான் யோகிராம் சுரத்குமார் சுவாமிகள் அதே மாதிரி ஒரு முறை தன்னை வீட்டில் இருக்கும் பொழுது அவர்கிட்ட கூடவே ஒரு நாய் இருக்கும். அது நாயின்னு சொல்லப்படாது, அதுக்கு சாய்பாபான்னு பேர். எப்போவுமே சாய்பாபா கூடவே உட்காந்துட்டு இருப்பார். ஒரு ஒரு வார்த்தை சில சமயங்களில் சாய்பாபா ஆமே கரெக்ட் அப்படின்னு கேட்பாங்க. அதாவது அவளுக்கும் உணர்ச்சி பூர்வமாக அது கிரகிக்கக்கூடிய தன்மை இருக்குது அப்படிங்கிற காட்டுறதுக்காக வேண்டி. ஒரு முறை நான் போயிருக்கும் பொழுது சாய்பாபாவுக்கு உடம்பு சரியில்லை, ஹை ஃபீவர், ஆகாரம் சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆகுது. இப்படி உட்காந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு நாளைக்கு நான் போயிருக்கேன். அடியேன் போய் உட்காந்து நமஸ்காரம் பண்ணி உட்காரும் பொழுது சாய்பாபா ஹை ஃபீவர், மணி மத்தியானம் ஒரு மணி இருக்கும், ஒரு ஆகாரமும் சாப்பிடல. அப்போது ரெண்டு மணிக்கு வழக்கமாக அங்கே ஒரு அன்பர், அவர் அடிக்கடி பகவானை பார்க்க வருவார். அவர் வரும்பொழுது ரெண்டு வடையும் ஒரு கப் டீயும் ஒரு சொம்பில் போட்டு கொண்டு வருவார். அது பேருக்கு தான் ஒரு ஒரு கப் டீன்னு பேர். அது பத்து பேரும் கூட குடிக்கிறதுக்கு பகவான் விட்டு கொடுப்பார். அன்னைக்கு வாங்கி ஓரமாக வச்சுவிட்டு, Sugavanam, I want you to bring a veterinary doctor. ஏன்னா சாய்பாபா சாப்பிட்டு ரெண்டு நாளாக ஆகுது, is having high fever, please go and get some veterinary டாக்டர்னு சொல்கிறார். சுகவனம் அங்கேருந்து உடனே புறப்பட்டு சைக்கிளில் தேடி பிடிச்சி ஒரு ஒரு மணி நேரத்தில் ஒரு வெட்டினரி டாக்டர் கூட்டின்னு வர்றார். வெட்டினரி டாக்டர் கூட்டின்னு வந்து வந்த உடனே டாக்டர் வர்றார். டாக்டரை பார்த்து, doctor, my Saibaba is not taken food, please check சொல்கிறார். அவர் வந்து உட்காந்துட்டு தெர்மாமீட்டரை அவருடைய ஏன இந்த இன்று போட்டு பார்த்து சொல்கிறார், ஆமாம் டெம்பரேச்சர் அதிகமாக இருக்குது, இதுக்கு உடனே இன்ஜெக்ஷன் போடணுங்கிறார். பகவான் சொல்கிறார், no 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 injection, it will pain Saibaba அப்படிங்கிறார். இல்லை இல்லை, நாய்கள் டேப்லெட்டோ கேப்சூல்ஸோ சாப்பிடாது, மிருகங்கள் எல்லாத்துக்குமே இன்ஜெக்ஷன் தான் போடணும், வேறு வழி இல்லை அப்படிங்கிறார். இப்போ உடனே என்ன பண்ணுறார், தன்னுடைய பேக்கிலேருந்து ஒரு சிரிஞ்சு எடுக்கிறார். உடனே ப பகவான் அந்த சிரிஞ்சை வாங்கி கையில் பார்த்துட்டு, do you want to administer such a big syringe, can you not do it with a small syringe, it will pain my Baba அப்படிங்கிறார். இல்லை, இதுதான் இருக்கிறது ஸ்மாலஸ்ட் சிரிஞ்சுன்னு சொல்லி அதில் மருந்து எடுத்து சாய்பாபாவுக்கு இன்ஜெக்ஷன் போடுறார். அந்த நேரத்தில் பகவான் சாய்பாபாவை தூக்கி தன் மடியில் வச்சுக்கிண்டு தட்டி கொடுத்து, Baba you will become okay, you will become okay அப்படின்னு தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து இந்த ஊசி போட்ட உடனே உடனே கேட்குறார், அது எப்போ எழுந்திருக்குன்னார். ஒரு ஒரு மணி ஒன் ஹவரில் எழுந்துரும் அப்படின்னார். உடனே கதவை தாப்பா போட்டு நீ இங்கேயே ஒரு மணி நேரம் உட்காந்துருங்கிறார் டாக்டர்கிட்ட. டாக்டர் சொல்கிறார், எனக்கு வேற ஒரு பேஷண்ட்டை பார்க்க போகணுமேன்னு. அவளை அவ நான் பார்த்துக்கிறேன், நீ இங்கே சாய்பாபா பார்த்துன்னு உட்காரு அப்படின்னு அவரை ஒரு மணி நேரம் அங்கே டிடைன் பண்ணார். டிடைன் பண்ணதுக்கப்புறம் சாய்பாபா எழுந்தது. எழுந்ததுக்கப்புறம் தன் நா நாலு காலையும் தூக்கி சோம்பல் முறித்து திருப்பி படுத்துக்கிண்டு பகவானுடைய மடியில் வந்து உட்காந்துண்டு. அந்த நேரம் பார்த்து ஒரு டிவோட்டி ஒரு சீர்ப்பு வாழைப்பழத்தை எடுத்துக்கிட்டு கொண்டு பாபா பகவான்கிட்ட கொடுக்குறார். பகவான் அந்த வாழைப்பழத்தை வாங்கி வச்சுக்கிட்டு அதுலேருந்து ஒரு பழத்தை உரித்து ஒரு பழத்தை உரித்து சாய்பாபா கொடுக்குறார். சாய்பாபா அதை சாப்பிட்டது. ரெண்டாவது பழத்தை உரித்து கொடுத்தார். ரெண்டாவது பழம் சாப்பிட்டது. மூணாவது பழமும் சாப்பிட்டது. சாய் பகவானுக்கு ஒரே சந்தோஷம். Saibaba is okay now, Saibaba is taken food, he will become ஓகேன்னு சொல்லி தட்டி கொடுத்தார். அது எழுந்து நாலு காலம் தூக்கிட்டு குதிச்சு வெளியில் ஓடி போய் திரும்பி ஓடி வந்தது. எதுக்காக சொல்கிறேன்னா, பகவான் அருள்பாலிக்கிறது வந்து மனிதர்களுக்கு மாத்திரம் இல்லை, மாக்களுக்கும் தான், மிருகங்களுக்கும் தான். அருள்பாலித்து அவ்வாறு நல்லா இருக்கணுங்கிற ஒரே ஆசையோடு இருக்கிறது தான் சத்குருநாத் மகாராஜருடைய வேலை. அவர் எல்லோருக்கும் ஒன்று தான், எல்லோரையும் காப்பாற்றுவார். Yogi Ramsuratkumar மகாராஜுக்கு ஜெய். சத்குருநாத் மகாராஜுக்கு ஜெய்.